வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருப்பத்தூருக்கு முதலமைச்சர் வருகை. ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் VS Gnanavelan தலைமையில் திமுகவினர் 2000 பேர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மண்டலவாடியில் நேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு ஏற்பாட்டில் பாக முகவர்கள் பயிற்சி மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan தலைமையில் 2000 தொண்டர்கள், பெண்கள் என 70 வாகனங்களில் ஊர்வலமாக மாநாட்டு திடலுக்கு சென்று முதலமைச்சரை வரவேற்றனர். இந்த பேரணியில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மு. அசோகன், VM Perumal, ஒன்றிய நிர்வாகிகள் தசரதன், ராமநாதன், குமார், சிவகுமார், வெங்கடேசன், இளைஞரணி ஞானசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.